நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பு அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் கரணங்கள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கரணம் என்பது திதியில் பாதி. நம்முடைய ஜாதகத்திலேயே நம்ம எந்த திதியில் பிறந்திருக்கோம், எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம் என்பது இருக்கும். முதலில் அதில் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். லக்னம் இருக்கும் முதலில், நட்சத்திரம் இருக்கும், அடுத்தது ராசி இருக்கும். லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, எந்த ராசியில் பிறந்திருக்கோம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார், அது எல்லாமே நம்மளோட ஜாதகத்தில் இருக்குங்க. அடுத்தது எந்த திதியில் பிறந்திருக்கோம், அது வளர்பிறையா தேய்பிறையா, திதிக்குரிய தெய்வங்கள் என்ன, யோகம் என்ன, கர்ணம் என்ன, இதெல்லாமே பஞ்சாங்கத்தில் உள்ளது. அந்த நாட்களில் தான் நாம் அவதரித்த இதாக எடுத்துக்கணும் நம்ம. அதுவும் ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவாங்க எழுதுகிறப்ப. அந்த பஞ்சாங்கங்கிறது வந்து நம்ம எல்லாருமே படிக்க வேண்டிய விஷயம், எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய விஷயம்னு சொல்லுவாங்க. சிவாலயங்களையாக இருக்கட்டும், வைணவ ஸ்தலங்களையாக இருக்கட்டும், பஞ்சாங்கம் படிப்பாங்க சாமிக்கு முன்னாடி நின்று. சரி, நம்ம பஞ்சாங்கம் டெய்லி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக உண்டுங்க. காலண்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம தேதி கிழிக்கிறது நம்ம தான் கிழிச்சிட்ருக்கோம் நம்ம வீட்டில். அப்படி இருக்கப்ப அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன தேதி, என்ன நாள், என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன யோகம், என்ன கரணங்கிறது இருக்கும். இந்த அஞ்சுமே இருக்கும். பஞ்சாங்கத்தில் ஐந்தாவது வர்றது தான் கர்ணம். திதியில் பாதி இருந்தது ஒரு கர்ணம்னு எடுத்துக்கலாம். திதியில் பாதி. கர்ணத்துக்குரிய தெய்வம் என்ன, நம்ம கர்ணத்துக்குரிய விலங்கு என்ன, கர்ணத்துக்குரிய வழிபாடு முறைகள் என்ன வந்து தெரிஞ்சிட்டாலே நம்ம சிறப்பாக செயல்படலாம். ஏன்னா ஒரு கர்ணம் எது மாதிரி இருக்கோ அதோடைய தன்மையில் தான் நம்ம பிறந்திருப்போம், அதோடைய தன்மையில் தான் நம்ம இருப்போம். மனிதனோட வாழ்வு அது அமைஞ்சதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கௌளவ கர்ணம், கர்ணங்களே பார்த்தீங்கன்னா பதினோரு கர்ணங்கள் உண்டு. அதில் ஏழு கர்ணங்கள் வந்து ஸ்திரம், நான்கு கர்ணங்கள் வந்து சரம். ஸ்திரம்ங்கிறது நிலையானது, சரம்ங்கிறது மாறுறது. இந்த ஏழு கர்ணங்களும் மாதத்தில் ரெண்டு முறை வரும். மீதி இருக்கிற அந்த சரம் கர்ணங்கிறது பார்த்திங்கன்னா நான் அந்த நான்கு கர்ணங்களும் மாதத்திற்கு ஒரு முறை வரும். அப்போ நம்மளோட கர்ணங்கள் காலண்டரில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், நம்ம என்ன கர்ணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ கௌரவ கர்ணம், கௌரவ கரணத்தில் பார்த்தீங்கன்னா அதிபதி யாருன்னா சனீஸ்வர பகவான். இப்போ சனீஸ்வர பகவான்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆள் எளிமையாக இருப்பீங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, உங்களுக்கு வாக்கு பலிதமும் உண்டு, உங்களுக்கு ஜோதிடமும் ஆர்வம் இருக்கும், நிறைய தெய்வ பக்தி இருக்கும், வீடு மனை யோகம்லாம் அமையுங்க. இந்த கர்ணத்தில் கர்ண இது வந்து கௌரவ கரணத்தில் பிறந்திருந்தாங்களே அவளே அவங்களுக்கு சொந்தமான வீடு, விவசாய நிலம், கொஞ்சமாவது ஒரு தோட்டமாவது அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அது சனீஸ்வர பகவானுடைய இது. அப்படி விலங்கு பார்த்தீங்கன்னா வராகங்கிறது பன்றி. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அந்த வராக ரூபம் கொண்ட சிலை கொண்ட உண்டியல், வராகி வழிபாடு, அதேமாரி பார்த்தீங்கன்னா பூவராகவன் கோயில் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ரீவஞ்சியம், திருநள்ளாறு தான் சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்க பெரிய வராகி, இவங்கெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதேமாரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்து கட்டத்தில் சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதுதான் உங்களுக்கான தொழிலாக இருக்கும். அவர் சுபதன்மையோடு இருக்காரா, இல்லை எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்காரு, நட்பு வீடா பகை வீடா, யார் கூட இருக்கார், அதை வச்சு தான் அந்த தொழில் உங்களுக்கு இருக்கும். இந்த தொழில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த கல் குவாரி பூமியிலேருந்து தோண்டி எடுக்கிற மாதிரிங்க. சனீஸ்வர பகவானாலே பார்த்தீங்கன்னா ஒரு பூமி கடியிலிருந்து வெட்டி எடுக்கிறது அனைத்துமே சனீஸ்வர பகவானுடைய கரத்திலிருந்து மெதுவாக வரும் அதிகமாக. இப்போ உங்களுடைய அந்த கரணத்துக்கு அதிபதியாக இருக்கிற சனீஸ்வர பகவானுங்கிறப்ப அதோட காரத்தன்மை தான் வரும். இந்த ஆலயங்கள் வழிபாடு செய்கிறது, வராக ரூபம் பாட்டு வைக்கிறது, வராகியுடைய மாலைகள் படிக்கிறது, சோத்திரம் சொல்கிறது, அதுமாதிரி பஞ்சமி திதியில் போய் வராகி நீங்கள் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். வராகனாலே பார்த்தீங்கனாலே பணம் சேமிக்கிறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கர்ணம் வந்து கௌரவ கர்ணம் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டியில் பணம் போடலாம், பேங்கில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணலாம். அந்த பணம் வந்து ரெட்டிப்பாகும், சேமிப்பாகும். சனி பெருக்கி கொடுப்பாரு. கௌரவ கரணத்துக்குரிய அந்த விலங்கும் பார்த்தீங்கன்னா வராக அப்படிங்கிற பன்றி. அதனால தான் உண்டியிலே பார்த்தீங்கன்னா அந்த வராக உண்டியில் வச்சுருப்பாங்க. பழைய காலத்தில் நாணயத்துக்கு பார்த்தீங்கன்னா வராகன், ஒரு வராகன், ரெண்டு வராகன் தான் பழைய காலத்தில் அந்த நாணயத்துக்கு பேரே இருந்திருக்கு. ஏன்னா பணம் பெருகணும், செல்வ மக்கள்கிட்ட எப்பயும் இருக்கணும் அப்படின்னு தான் முன்னோர்கள் நிறைய கணிச்சு வச்சு அவங்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்து தான் வாழ்ந்துருக்குறாங்க. ஆனால் இன்று நம்ம வந்து மெய்ஞானத்தை மறந்துட்டோம். இப்போ எல்லாம் விஞ்ஞான உலகத்தில் இருந்துகிட்டு இருக்கோம், எதுவுமே இது பண்ணுறது கிடையாது. கௌளவ கரணத்தில் பிறந்தவங்க வந்து அதை பன்றியோட இறைச்சி சாப்பிடவோ அதை துன்புறுத்தவோ கூடாது. நம்ம எந்த கரணத்தில் பிறந்திருக்கோமோ அந்த விலங்கை வந்து சாப்பிட்றது, துன்புறுத்துறது, அதை வந்து எப்பவுமே அதை செய்கிறத தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். கௌளவ கரணத்தில் பிறந்திருக்க நீங்கள் எங்கேயாவது அந்த பன்றி வளர்க்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அதுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுக்கறது, அதுங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி விஷயங்களை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருங்க. ஒரு அருவப்பான அருவருப்பான ஒரு விலங்கு தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா மனிதனுடைய எச்சங்கள் அசிங்கங்கள் எல்லாத்தையுமே இந்த பூமியில் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக இடத்த வருதாரம். பசு ஒரு கன்று தான் போடும். பகவான் ஏன் சொல்லியிருக்காரு, பசுவோட பால் வந்து மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் தேவை, அதனால் ஒரு கன்று. பன்றி பல குட்டிகள் போட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பண்ண அந்த அசிங்கங்கள், அழுக்குகள், இந்த தேவையில்லாததெல்லாம் அப்புறப்படுத்துறது தான் அந்த அவதாரம். நம்ம எப்பயுமே இந்த துப்புரவு செய்கிறவங்களை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. நம்ம செஞ்ச தப்பை அவங்க க்ளீன் பண்ணுறாங்க, நம்ம போட்ட அசிங்கத்தை அவங்க சுத்தம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கெட்டவங்களா அவங்க கெட்டவங்களா? நம்ம தான் கெட்டவங்க.
ஊரெல்லாம் குப்பை போட்டு வருவோம், அசிங்கம் பண்ணிட்டு வருவோம், கண்ட இடத்துல மலஞ்சலம் செய்வோம், கழிப்போம். சிறுநீர் கழிக்காதுன்னு அதில் போட்டிருப்பாங்க, அதான் சிறுநீர் போவாங்க. நகராட்சியில் அங்கங்கே டாய்லெட் கட்டி விட்டுருப்பாங்க, இருந்தாலும் அதை சுற்றிலும் அசிங்கம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அசிங்கம் பண்ணுறது நம்ம, அதை சுத்தம் பண்ணுறவங்க தான் தூய்மை பணியாளர்கள். தப்பெல்லாம் நம்ம மேலே. ஆனால் அவங்க கண்டா நம்ம ஒதுங்கி போவோம், தீட்டாத மாதிரி, ஆகாதவங்க மாதிரி. அவங்களுக்கு உதவி பண்ணணும், எல்லாருமே உதவி பண்ணலாம். அதுவும் கௌளவ கரணத்தில் பிறந்த நீங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு, கால் ஊனமானவர்களுக்கு, வயதில் முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்ச்சி அமோகமாக இருக்குங்க. ஏன்னா கௌளவ கரணத்துக்கான அதிபதி சனீஸ்வர பகவான் சொல்லிட்டேன். அவர் யாரோட காரத்தன்மை வருவாங்க பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர்கள், ஊனமானவர்கள், வயதானவர்கள், சன்னியாசிகள், கேதுவிலையும் வருவாங்க, சனீஸ்வர பகவானையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுமாதிரி ஜீவசமாதி வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் தருங்க. நீங்கள் உண்டியல் வந்து வராக உண்டியல் உங்கள் வீட்டில் நீங்கள் நிச்சயமாக வச்சுக்கலாம். நீங்கள் யாருக்காவது பரிசு கொடுக்கலாம். அதுமாதிரி கௌரவ பிறந்தவங்க உங்கள் கையால் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்குறது, நீங்கள் காசு கொடுத்து அவங்க இது பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சி ஆகும். நீங்கள் வராக உண்டியல் வாங்கி கொடுத்து அதில் நீங்கள் ஒரு ஒரு ரூபா போட்டு நீங்கள் இதை கொண்டு போய் நீங்கள் சேர்த்து வைங்க, உங்களுக்கு பணம் நிறையா சேருன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலே அது பெருகும். அந்த கௌரவ கரணத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. செய்ய முடியாத காரியங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த கௌரவ கரணம் வர அன்று அந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கினீங்கன்னா அது வெற்றி ஆயிரும். அன்றைய நாள் நீங்கள் உண்டியலில் பணம் போட்டு வைக்கலாங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதுமாதிரி கௌளவ கரணத்தில் பிறந்தவர்கள் வராக பெருமானை வழிபடுங்கள், வராகியை வழிபடுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போகலாம். இன்னும் சனீஸ்வரனுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஆலயங்களை நீங்கள் போய்ட்டு வரலாம். சின்னூர் போகலாம், திருக்கொள்ளிக்காடு போகலாம், திருநள்ளாறு போகலாம், ஸ்ரீமுஷ்ணம் போகலாம். ஸ்ரீமுஷ்ணம் தான் பூவராக பெருமாள் இருக்கார். கௌரவ கரணத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கிற பூவராக பெருமாளை போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அவர் தான் வந்து கௌரவ கரணத்துக்கான ஆலயம், தெய்வம். ஒரு ஒரு கரணத்துக்கும் ஒரு ஒரு ஆலயம் கொடுத்துருக்காங்க, ஒரு தெய்வத்தை கொடுத்துருக்காங்க, ஒரு விலங்கு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குது. இப்போ கௌரவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நோண்டி பார்ப்பீங்க. ஏன்னா வராக அவதாரம் எடுத்து பெருமாள் எதற்கு எடுத்தார்? பூமிக்கு அடியில் போய் அதை நோண்டி பார்க்கணுங்கிறது அந்த வராக அவதாரமே. எதுவுமே ஒரு அசிங்கமான விலங்குகள் கிடையாது. ஏன்னா பகவான் அந்த அவதாரத்தை எடுத்திருக்க மாட்டார், வராகி அந்த அவதாரத்தை எடுத்திருக்க மாட்டார். சக்தி தேவியின் படை தளபதி வராகி. நீங்கள் வரைய வராகி வழிபாடு செஞ்சீங்கனாலே எப்படியாப்பட்ட இடைஞ்சல்களாக இருக்கட்டும், இன்னல்களாக இருக்கட்டும், எதிரி தொல்லையாக இருக்கட்டும், எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் வராகி தவிடுபடி ஆக்கி விடுவாள். வராகி வழிபாடு எல்லாருமே செய்யலாம். இன்று வராகி வழிபாடு எல்லா இடத்துலையும் பெருகி இருக்குது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் வராகி வழிபாடு செய்வார். தஞ்சை பெரிய கோயிலில் பெரிய வராகி சிலை இருக்குது. நீங்கள் இங்கேருந்து உள்ளே போகிறப்ப அந்த மெயின் என்ட்ரன்ஸில் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கனாலே ஒரு மரத்துக்கடியில் வராகி இருப்பாங்க. அங்கே குங்குமம் வச்சு அர்ச்சனை செய்வாங்க. பஞ்சமி அர்ச்சனை நடக்கும். நீங்கள் அங்கே குங்குமம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அர்ச்சனைக்கு. அவங்களுக்கு நீங்கள் வழிபட்டு வரலாம். தென் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்க வராகி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே ஏதாவது செய்வனை கோளாறு இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது, ஏதாவது இருக்குதுன்னு உங்களுக்கு உணர்ந்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு வந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளியர் ஆயிருங்க. அது எல்லாருமே போகலாம். குறிப்பாக கௌரவ கரணத்தில் பிறந்த நீங்கள் வந்து நிச்சயமாக அங்கே போகிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஸ்ரீமுஷ்ணம் போகிறப்ப உங்களுக்கு அதுமாரி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறப்பையும் அதுமாரி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்கள் கரணத்துக்குரிய தெய்வத்தை வழிபடுங்கள். கரணத்துக்குரிய விலங்குக்கு உதவி செய்யுங்கள். அதை துன்புறுத்தாதீங்க. முடிந்தவருக்கு ஏழை எளியருக்கு உதவி செய்யுங்கள். உங்கள் கருணநாதன் உங்களை காப்பாற்றுவார். கருணத்தை இயக்கினால் குபேரனாக வாழலாம். கரணம் தப்பினால் மரணங்கிறது ஒரு பழமொழி உண்டு. கரணநாதன் கரண தெய்வங்கள் கைவிரித்ததுக்கு அப்புறம் தான், குல தெய்வங்கள் கைவிரித்ததுக்கு அப்புறம் தான் மரணம் நம்மை நெருங்கும்.
பரளியாற்றில் காற்று கலப்பதால்
அதனால் கரணம் தப்பினால் மரணம். ஆனால் கரணத்தை கரெக்டாக நாம் தெரிந்து கொண்டு அதை இயக்க ஆரம்பித்தாலே நம்ம கரணத்தை இயக்கினால் குபேரன் ஆகலாம்.
கிராமங்களில் இருக்க மாவட்ட நிர்வாகம்
ஆகவே உங்களுடைய கரணநாதனுக்குரிய வழிபாடுகளை செய்யுங்கள். ஸ்ரீமுஷ்ணம் போயிட்டு வாங்க. வராக உண்டியல் வச்சிங்க. வராகியை வழிபடுங்க. வராக பெருமானை வழிபடுங்கள். நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இதை போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.